வாங்க, வணக்கம். ஆமா, இந்த ஆமா ஆமா, இந்த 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 மாலை போடுங்க.
தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக அன்னை சோனியா காந்தி அவர்கள், அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மற்றும் உள்ள அனைத்து இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் அன்போடும் ஆதரவோடும் சகோதர சகோதரிகளின் பேரன்போடும் நமது கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட என்னை நீங்கள் இரண்டாவது முறையாக கை சின்னத்திற்கு வாக்களித்து நம்ம வீட்டு பொண்ணு நினைச்சு எனக்கு இந்தியா கூட்டணிக்கு தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வாக்களித்து இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். மதுரை எம்பினா மதுரை மாவட்டம் மட்டும் வரும், திண்டுக்கல் எம்பினா திண்டுக்கல் மாவட்டம் மட்டும் வரும். ஆனா கரூர் எம்பினா திண்டுக்கல், திருச்சி, கரூர், புதுக்கோட்டை வரைக்கும் நமக்கு சேர சோழ பாண்டிய சாம்ராஜ்யமே நம்ம தொகுதியில வருது. ரொம்ப பெரிய தொகுதி. அப்படி இருந்தா கூட 6 சட்டமன்ற தொகுதியில ஒரு சட்டமன்ற தொகுதியில கூட நமக்கு ஓட்டு கம்மி கிடையாது. 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் நம்ம அதிக வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறோம். நம்ம கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதியில நீங்க எல்லாம் ஓட்டை அள்ளி போட்டிருக்கீங்க. நமக்கு நம்ம ஒரே தொகுதியில மட்டும் 40,000 ஓட்டு அதிகம் இருந்திருக்கு. அதற்கு உங்களுடைய பேரன்பும் பேராதரவும் காரணம். அதே போல வெள்ளியணை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நமக்கு எப்பவுமே ஒரே கோரிக்கை தான். இப்ப கூட அண்ணன் வந்து கேட்டு போனாரு, குடகனார் வேலை எப்பமா முடிப்பாங்க அப்படின்னு. நானும் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காந்திராஜன் அவர்களும் தொடர்ச்சியா அந்த வேலைக்கு போய் அலுவலகங்கள்ல பார்த்து அதை விரைவுபடுத்துறதுக்கான பணிகளை செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா கொஞ்சம் தாமதம் இருக்கு. அதை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் விரைவுபடுத்திடலாம். இப்ப உங்களுக்கு தெரியும், விவசாயிகள் பிரச்சனை நாடு முழுவதும் கடுமையா இருக்கு. நிறைய பேர் வந்து நம்ம தமிழ்நாடு விவசாயிகள் உட்பட டெல்லியோட எல்லைகள்ல கடுமையா போராடிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றிய மோடி அரசாங்கம் விவசாயிகள் மீது ஒரு மிகப்பெரிய கடுமையான தாக்குதலை தொடுத்திருக்கு. டல்லேவால்ங்கிற ஒரு விவசாய சங்க தலைவர் வந்து சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்காரு. அவர் உடல்நிலை ரொம்ப மோசமாகிட்டே இருக்கு. ஆனால் விவசாயிகள் மீது கடுமையான ஒடுக்குமுறை, லத்தி சார்ஜ், கண்ணீர் புகை, இந்த மாதிரி கடுமையான ஒடுக்குமுறையை மோடி அரசாங்கம் கட்டவிழ்த்து விடுறாங்க. இந்த வாரம் நாடாளுமன்றத்துல விவசாய போராட்டம் தொடர்பாகவும் அதே மாதிரி விவசாய சங்க தலைவர் உடல்நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது தொடர்பாகவும் நான் பேசினேன். நான் நாடாளுமன்றத்துல பேசுறப்ப வந்து இந்த மாதிரி விவசாயிகள் பிரச்சனைகள் எல்லாம் வந்து நீங்க கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, அதற்காக தான் இந்த மாதிரி இருக்கீங்க. உங்க நண்பர் அதானிக்கு நீங்க ஆதரவு கொடுக்குறீங்க, ஆனா விவசாயிகளை அடிச்சு நொறுக்குறீங்கன்னு நான் பேசினேன். அதனால அதானிங்கிற வேர்டு இருக்கக்கூடாது, அதை கட் பண்ணணும்னு சொன்னாங்க. இதனால நாடாளுமன்றத்துல பெரிய தகராறாகி நம்ம பேச்சினால நாடாளுமன்றம் ஒத்தி வைக்கிற மாதிரி ஆயிருச்சு. பட் எவ்வளவோ நெருக்கடிகள் இருக்கு. இருந்தா கூட வந்து விவசாயிகளுக்காகவும் சாதாரண ஏழை எளிய மக்களுக்காகவும் காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணி நாடாளுமன்றத்துல கடுமையா நாங்க போராடிட்டு இருக்கோம். நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த 4 வாரமே ரொம்ப கடினமான ஒரு போராட்ட களம், ஏராளமான பொய்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் எங்களுக்கு இருந்தது. அப்படி இருந்தா கூட மிக கடுமையா எங்களுடைய பொறுப்பு என்ன நாங்க உணர்ந்திருக்கோம். மிக நிச்சயமாக ஒரு 20 சீட்ல நம்மளால ஆட்சி அமைக்க முடியல. அது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கு, குறிப்பா நம்மள மாதிரி மக்களுக்கு. அதுல இருந்து நம்ம விடுபட முடியும் நான் நம்புறேன். அதற்கான உறுதியான ஒரு நிலைப்பாட்டை நம்ம எடுத்திருக்கோம். நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியை பொறுத்த வரைக்கும் நம்ம வெள்ளியணையில பள்ளிக்கூடங்களுக்கு நிதி கொடுத்திருக்கேன் நான் ஏற்கனவே. மகளிர் அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கும் சரி, ஆண்கள் மேல்நிலை பள்ளிக்கும் சரி, நம்ம நாடாளுமன்ற தொகுதியில 100 பள்ளிகள்ல ஒரே டைம்ல நம்ம ஸ்மார்ட் கிளாஸ் போட்டிருக்கோம். ஸ்மார்ட் கிளாஸ்ங்கிறது ஒரு பெரிய சைஸ் டிவி, கம்ப்யூட்டர், செல்போன் மூணு ஒன்னா சேர்ந்த ஒரு அமைப்பு மாதிரி இருக்கும். அது வந்து பணக்கார பசங்க பிள்ளைங்க படிக்கிற நகர்ப்புற பள்ளிக்கூடங்கள்ல அந்த வாய்ப்பும் வசதியும் மக்களுக்கு இருக்கு. நானே ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்துல தான் படிச்சேன். அதே வாய்ப்பும் வசதியும் நம்ம மக்களுக்கு, நம்ம பசங்க பிள்ளைகளுக்கு நம்ம அரசாங்க பள்ளிக்கூடங்கள்ல கிடைக்கணும்னு நம்ம பண்ணியிருக்கோம். வெள்ளியணை மட்டுமில்ல 100 பள்ளிக்கூடங்களை மாடர்னைஸ் பண்ணியிருக்கு. இந்தியாவில ஒரு தொகுதி எங்காவது ஒரு 5 ஆண்டு காலத்துல 100 பள்ளிக்கூடங்கள் ஒரே நேரத்துல நவீனப்படுத்தப்பட்டதுன்னா அது நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி நிதியில இருந்தா. அது இல்லாம வந்து நிறைய வகுப்பறைகள், கழிப்பிடங்கள், அரசு மருத்துவமனைகளை மேம்படுத்த நம்ம நிறைய வேலை செஞ்சிருக்கோம். தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கல்வி, பொது மருத்துவம் ரெண்டும் தான் ரெண்டு கண்களா அரசாங்கத்துல செயல்படுத்திக்கிட்டு வராங்க. அதே மாதிரி இந்த முறையும் என்னால முடிந்த அளவுக்கு நம்ம சிறப்பாக பணியாற்றுவேங்கிற உறுதியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எவ்வளவோ எதிர்பிரச்சாரங்கள், பொய் பிரச்சாரங்கள்லாம் இருந்தது. அதை மீறி நீங்கெல்லாம் என் மீது நம்பிக்கை வைத்து வாக்களிச்சிருக்கீங்க. உங்களுடைய அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. அதே போல இங்க கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணிக்கு தலைமையேற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையில, இங்க கரூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அண்ணன் சின்னசாமி அவர்கள் முன்னிலையில இந்தியா கூட்டணி நிர்வாகிகள் இங்க வெள்ளியணை தலைவர் அண்ணன் சுப்பிரமணி இருக்காரு. கடுமையா தேர்தலில் எல்லாரும் பணியாற்றி இருக்காங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முடிஞ்சு வச்சா.